Theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். ரமேஷ் பிரேதன் அவர்கள் எழுதிய நல்ல பாம்பு நீல அணங்கின் கதை நாவலின் ஆடியோ வடிவம். வாசிப்பது ரெவிஜயலெட்சுமி. அத்தியாயம் 8. நாங்கள் அந்த காலம் முதல் அரசர்களிடமிருந்து விலகியே வாழ்ந்தவர்கள். அவர்கள் எங்கள் வாழ்வெல்லையை வரையறுப்பதை நாங்கள் விரும்பியதில்லை. எல்லையற்ற அதிகாரத்தை குவித்து கொண்டு, கட்டுப்பாடற்ற சுகபோகத்தை சுகித்து கொண்டு, வழிபாடு என்ற பெயரில் கடவுளுக்கு கையூட்டு கொடுத்து சமய வழக்காறுகளை தங்களுக்கு சாதகமாக கட்டமைத்து கொண்டு அவர்கள் சந்தனச் சேற்றிலும் குருதிச் சேற்றிலும் பன்றிகளைப் போல புரண்டார்கள். அவர்களுக்காக நாங்கள் உழைத்து கொண்டிருந்தோம். காலந்தோறும் அரசர்கள் வெவ்வேறு வடிவங்களில் உருமாறி வருகிறார்கள். உருமாறிய பன்றிகளிடமே அதிகாரம் கைமாறி வருகிறது. இது நாள் வரை எந்த ஒரு சமூக அமைப்பும் அதிகார கட்டமைப்பை உள்ளீடற்றதாக பொருளற்றதாக நிலைப்படுத்தியதில்லை. அதிகாரத்தின் மாட்சிமை பொருந்திய ராசகோபுரத்தின் உச்சியில் கண்ணுக்கு புலனாகாத புலிக்கொடி வெள்ளைக்காரர்களின் ஆட்சியிலும் பறந்தது. இன்றைய மக்களாட்சி என்கிற கற்பித பொய்மைக்குள்ளும் பறக்கிறது. புதுச்சேரி விடுதலை அடைந்து தனி நாடாகும். வெள்ளை அதிகாரமோ சிவப்பு அதிகாரமோ எங்களை ஆள நாங்கள் அனுமதியோம். எங்களுக்கு ஒரு நிறம் உண்டு, அடர் நீலம். வானம் கடல் இனி எங்கள் கைப்பிடி அளவு நிலமும் நீலம். எங்கள் கனவும் நீலம், கடவுளும் நீலம், கவிதையும் நீலம். செம்புலி கிழவரே, நாம் ஆர்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம். கருத்த இளைஞன் விழிகளை சுழற்றி பேசி நிறுத்தினான். செம்புலி தன் கழுத்தில் தொங்கிய ருத்ராட்சத்தை இறுக பற்றி கொண்டார். அவரது உதடுகள் தாமே உச்சரித்தன. ஈசனின் நிறமும் நீலம் மகனே. ஊரிலிருந்து ஒதுக்கி வைக்கப்பட்டோம், கோயிலிலிருந்து தூர நிறுத்தி வைக்கப்பட்டோம். ஈசனும் மாலனும் எங்களுக்கான கடவுள் இல்லை. ஐம்புலன்களும் ஐம்பூதங்களும் ஐந்திணைகளும் மட்டுமே நாங்கள். கடவுள் மறுப்பாளர்கள் அல்லர். எங்களுக்கு கடவுள் என்ற கற்பித மூளை செயல்பாட்டிலேயே இன்னும் பதிவாகவில்லை. நிறுவனங்கள் அனைத்திற்கும் நாங்கள் எதிரானவர்கள். எங்கள் சமூகத்தில் ஆயுதங்கள் விலக்கப்பட்டவை. பிற சமூகங்களுக்குள் ஊடுருவி அங்கு எங்களுடைய இனப்பெருக்க விதைகளை விதைத்து விடுவோம். அதுதான் எங்களுடைய போர் யுக்தி. ராசராச சோழன் காலத்தில் மனுஸ்மிருதியை முன்வைத்து அழித்தொழிப்புக்கும் புறக்கணிப்புக்கும் ஆளான எங்கள் இனக்குழு அக்காலந்தொட்டே வரலாறு நெடுக்க தலைமறைவாகத்தான் அரசியல் கலை பண்பாட்டு விழுமியங்களை வகுத்து வருகிறது. நாங்கள் கருநாகரினம். இந்திய துணைக்கண்டம் முழுமையும் எங்களுக்கு உரித்தானது. பாரதம், இந்தியா என பெயர்களை மாற்றி எங்கள் நாட்டை அபகரித்து கொண்டார்கள்.
கருநாகம் எங்களுடைய குலக்குறி. எங்களுடைய கொடி படமெடுக்கும் பாம்பு கொடி. பாம்பின் படத்தை ஆண்கள் நடுமுதுகிலும் பெண்கள் நடுமார்பிலும் பச்சை குத்திக் கொள்வோம். நாங்கள் கருப்பாகவும் பழுப்பாகவும் இரு நிறத்தவர். தெற்கு வடக்கில் தோலின் நிறம் தட்பவெட்ப நிலைகளால் மாறி அமையும். நாகம் கருப்பாகவும் நல்ல பாம்பு பழுப்பாகவும் இருப்பதைப் போல நாங்கள் இரு நிறத்தவர். கிழவரே, விடிந்ததும் என் நடுமுதுகில் பாம்பு படம் பச்சை குத்தப்பட்டிருப்பதை உமக்கு காண்பிக்கிறேன். இந்த இரவு இங்கு தங்கிச் செல்ல அனுமதித்தற்கு நன்றி. வள்ளி கிழங்கிற்கும் நன்றி. நான் தூங்க வேண்டும். உறங்கி பல நாட்களாகின்றன. அந்த இளைஞன் படுத்ததும் உறங்கிவிட்டான். குரட்டையொளியில் கோயில் அதிர்ந்தது. செம்புலி ஆழ்ந்த யோசனையில் இருந்தார். தன் மனைவி நல்லதங்கத்தின் நடுமார்பில் பச்சை குத்தப்பட்டிருந்த பாம்பு படத்தை பற்றி ஒரு முறை அவளிடம் கேட்டார். அதற்கு அவள் தன்னை தூக்கி வளர்த்தவர்கள் மலைக்குரத்தியிடம் சொல்லி சிறுவயதில் குத்தியது என்றாள். ஜெயராணியின் நடுமார்பில் பச்சை குத்தப்பட்டிருந்ததை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறார். ஜெயராணி ஒரு நாடோடி நர்த்தகி என்பதால் அந்த கூட்டத்தினர் உடம்பில் பலவிதமான பச்சை குத்தியிருப்பது இயல்பு என்று இது நாள் வரை நினைத்திருந்தார். பெண்ணுக்கு நடுமார்பிலும் ஆணுக்கு நடுமுதுகிலும் குத்தப்படும் பாம்பு படத்திற்குள் ஒரு ரகசிய சமூகத்தின் கதை மறைபொருளாயிருப்பதை இந்த இரவில்தான் அறிய வந்திருப்பதை எண்ணி வியந்தார். ஈசனின் கழுத்தில் படமெடுக்கும் பாம்பு எங்கிருந்து வந்திருக்கும் என்ற சிந்தனையில் ஆழ்ந்தார். அந்த கருத்த இளைஞன் கருணாகன் நேற்று பிற்பகல் பொழுது சாயும் போது கோயிலுக்கு வந்தான். கிழவர் சுவரோரமாக தனது தரை விரிப்பில் அமர்ந்து கண்களை மூடி தியானத்தில் இருந்தார். கருணாகன் கோயிலைச் சுற்றி வந்தான். ஆங்காங்கே புறச்சுவர் இடிந்து கற்கள் சரிந்து கிடந்தன. நந்தவனத்தில் எருக்கு புதர்ந்து பூத்திருந்தன. நூற்றாண்டுகள் பழமையான கைவிடப்பட்ட சிறிய கோவில். புல்தரையில் நடந்து கோயிலைச் சுற்றி வந்து சுவரின் இடிபாடு வழியாக உள்நுழைந்து மீண்டும் கிழவர் முன் வந்து நின்றான். 2 அடி எட்டி நகர்ந்து கருவறையை எட்டி பார்த்தான். அதற்குள்ளிருந்து ஆளுயர பாம்பு சுவரோரமாக வெளியேறியது. செம்புலி இமை திறந்து அவனை உற்று பார்த்தார். யாரப்பா நீ? பல மாதங்களாக வெளியில் வராத பாம்பு உனது வியர்வை வாடையின் காட்டத்தால் தாக்குற்று வெளியேறிவிட்டது. எங்கிருந்து வருகிறாய் நீ என கேட்டு கருணாகனை கூர்ந்து பார்த்தார். ஐயா, என் பெயர் கருணாகன். காஞ்சியிலிருந்து கால்நடையாக புதுச்சேரி நோக்கி போகிறேன். வழி தவறிவிட்டேன். கிழக்கு கடலோரமாகச் சென்று என் இலக்கை எட்டிவிடுவேன். பொழுது இருட்டுகிறது.
ஆள் நடமாட்டமற்ற முந்திரி காட்டு வழி பயணிப்பது பகலுக்கானது. நான் விடிந்ததும் சென்று விடுகிறேன். இங்கு தங்கலாமா? தட்டு தடுமாறி கேட்டான். உன் பெயர் கருநாகனா கருணாகரனா? கருநாகன். கிழவர் சிரித்தபடி சொன்னார். அதனால்தான் கருநாகத்தை கண்டதும் நல்ல பாம்பு தன் இடத்தை விட்டு வெளியேறிவிட்டதோ? மகனே, இது கோயில். இங்கு நானும் சிவனும் ஒரு பாம்பும் இருக்கிறோம். என்றேனும் உன்னை போல் யாரேனும் வந்து போவார்கள். பசிக்கிறது. உண்ண ஏதேனும் இருக்கிறதா? அவித்த வள்ளிக்கிழங்கு வைத்திருக்கிறேன். அதை தின்று தின்று அலுத்துவிட்டது. பசியிலிருந்துதான் மனிதாபிமானம் உற்பத்தியாகிறது. பசியிலிருந்துதான் அழுகையும் அதைத் தொடர்ந்து மொழியும் உருவாயின. பசியிலிருந்துதான் கடவுள் பிறந்தது. பசி என்பது உடம்பின் இயக்க விசை. பசியே ஞானத்தின் ஊற்று. பசியிலிருந்தே ஊரும் நாடும் அரசும் தோன்றுகின்றன. பசியிலிருந்து தேடலும், தேடலிலிருந்து வேட்டையும், வேட்டையிலிருந்து போரும், போரிலிருந்து அறமும், அறத்திலிருந்து அரசியலும், அரசியலிலிருந்து அரசும், அரசிலிருந்து சமூகமும், சமூகத்திலிருந்து சமூக மனிதரும் தோன்றுகின்றன. மகனே, அம்மா, ஆடு, இலை, ஈ, உரல், ஊதல் என்பதல்ல, பசி என்பதே உலக மொழிகளிலெல்லாம் முதல் சொல்லாய் தோன்றியது. ஐயா, வரலாறு என்பது பசியாலாவது அல்ல, அது அதிகாரத்தாலாவது. நான் கருநாகன், நாங்கள் நாகர்கள். நாங்கள் வரலாற்றிலிருந்து வெளியேற்றப்பட்டவர்கள். நாடற்றவர்களின் வரலாறு எழுதப்படுவதில்லை. நாங்கள் நாட்டையும் மொழியையும் இழந்தவர்கள். நாடும் மொழியும் எங்களுடைய இரு கண்களாயிருந்தன. அவற்றை பிடுங்கிக் கொண்டனர். வெளிகள் தோண்டப்பட்ட குழிகள் மட்டுமே முகத்தில் கொண்டோம். வரலாறு தன்னிலிருந்து யாரையும் வெளியேற்றுவதில்லை. உங்களுடைய வரலாறு கடந்த காலங்களின் கதைகளை தொகுப்பதில் உருப்பெறுகிறது. எங்களுடைய வரலாறு எதிர்காலத்திற்கான கதைகளை நிகழ்காலத்தில் வரையறுத்து எழுதுவது. நாங்கள் எழுதிக்கொண்டே எங்கள் வரலாறை வாழ்கிறோம். எங்களுக்கு இறந்த காலமோ நிகழ்காலமோ இல்லை. நாங்கள் எதிர்காலத்தால் ஆனவர்கள், ஆகப் போகிறவர்கள். செம்புலி அமைதியானார். அவர் யாரிடமும் அரசியல் பேச விரும்புபவர் அல்லர். தான் ஒரு வரலாற்று உயிரியே அல்லாது ஓர் அரசியல் உயிரி அல்ல என்பதை ஆரம்ப காலங்களிலேயே உணர்ந்திருந்தார். தனது குடும்பத்தினரால் வெளியேற்றப்பட்ட போது அரசியல் என்பதும் அதிகாரம் என்பதும் அரண்மனையை மையமாக வைத்து மாத்திரமல்ல, குடும்பத்தை மையமாக வைத்தும் உருவாவது என்பதை விளங்கிக் கொண்டார். குடும்ப அரசியலில் தனது மணிமுடியை மகன்கள் கைப்பற்றி ஓட்டாண்டியாய் நடுத்தெருவில் நிறுத்திய போது அவருடைய கால்கள் தாமே போன இடம் கோயில். அன்றிலிருந்து உழைப்பை விடுத்து ஊரூராய் திரிந்தாலும் கூடடையும் இடம் கோயிலாக இருந்தது.
தனது இறப்பை அறியாத நெடிய வாழ்வில் கோயில் சார்ந்தே தனக்கான உணவையும் உறக்கத்தையும் அமைத்து கொண்டார். சமூகம் என்பது அரசு, குடும்பம், கோயில் என்ற 3 பிரிவுகளை கொண்டது. தனியொருவன் கோயிலை தனது உயிரடிப்படையாய் கொண்டால் இறப்பில்லை. இறப்பற்றவன் அனாதை. அவன் காலத்துள் அடங்கியவன். காலம் என்பது ஆதியும் அந்தமும் இல்லா இருப்பு. செம்புலி கருணாகரனிடம் எதுவும் பேசவில்லை. வள்ளிக்கிழங்கை தின்றவன் பானை நீரை முழுவதும் பருகி முடித்து பேச்சை தொடர்ந்தான். ஐயா, உறங்குவதற்கு முன் எனக்கு தெரிந்ததைச் சொல்கிறேன். நாங்கள் இந்த துணைக்கண்டம் முழுவதும் சிதறியிருக்கிறோம். சிலர் பரவி இருக்கிறோம் என்பர். சிதறலுக்கும் பரவலுக்கும் இடையே உள்ள பொருள் அரசியல் சார்ந்தது. இப்புவிக்கோளில் நிலம் இருக்கும் அளவில் நீரிருந்து, நீர் இருக்கும் அளவில் நிலம் இருந்திருந்தால் மனிதகுல வரலாறு மாறியிருக்கும். நாங்கள் அகதிகள். அகதிகளின் வரலாறு எழுதப்படுவதில்லை. இந்த உபகண்டம் 5000 ஆண்டுகளாக ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது. எண் திசையும் விரட்டியடிக்கப்பட்டு முக்கடல்களில் மூழ்கித் தொலைந்தோம். எங்களை அடிமை கொண்ட ஆக்கிரமிப்பாளர்களை கடவுளாக வணங்க பணிக்கப்பட்டோம். எங்களை வெற்றி கொண்ட வீர தீர செயல்களை எங்களுடைய குருதியை தொட்டு காவியங்களாய் எழுதினர். எங்களை கொண்டே தங்களின் பெருமைகளை பாட வைத்தனர். இதில்தான் அவர்களின் வெற்றி உலக வரலாற்றில் உயரிய அங்கீகாரம் பெற ஏதுவானது. சோழ கிழவரே, எங்கள் சாபத்தால் பேரூழியாய் கடல் பொங்கி வந்து தஞ்சை தரணியை மூழ்கடிக்கும். வெள்ளத்தில் மூழ்கிய ராசகோபுரத்தின் உச்சிக்கலசத்தை பாய்மரம் முறிந்த படகு மோதும். வெள்ளத்தில் மூழ்கிய ராசகோபுரத்தின் உச்சி கலசத்தை கிழக்கிலிருந்து மிதந்து வந்த படகின் அடிப்பாகம் இடறிக் கவிழ்வதை செம்புலி மனக்கண் முன்னிறுத்தினார். அடுத்த கணம் உடம்பு சிலிர்த்தார். இருட்டில் கண்களை திறந்தபடி கருணாகன் பேசினான். வந்தேரி கடவுள்களை வரலாறு நெடுகிலும் சாபங்கள் துரத்தி கொண்டிருந்தன. அந்த கடவுள்கள் ஞாபகங்களில் மட்டுமே இன்று உயிர் வாழ்கின்றன. அவற்றை பற்றிய காவியங்கள் வழக்கொழிந்து போயின. கிழவரே, இந்த தீபகற்பத்தை பாம்புகள்தாம் தலைமறைவாய் ஆள்கின்றன. அவைதாம் மண்ணின் தெய்வங்கள். வந்தேரி கடவுள்கள் எங்கள் நிறத்தை பூசி மாறு வேடமிட்டு புதிய கடவுள்களாய் மீண்டும் அவதரித்து எங்கள் பாம்புகளை கொன்று படுக்கையாக்கி பள்ளி கொள்கின்றன. ஆபரணங்களாக்கி கழுத்தில் சூடிக்கொள்கின்றன. நாகங்களை தங்களின் ஏவல் தேவதைகளாக்கிவிட்டன. அவற்றை மீட்டெடுக்க வேண்டும். இன்று விடுதலை வேண்டி நிற்கும் பிரெஞ்சிந்திய நிலம் ஆதியில் நாகபுரியாக இருந்தது. அதை வேதபுரி என மாற்றினர். பாம்புச்சேரி என்றிருந்ததை பாண்டிச்சேரி என மாற்றினர். புற்றுச்சேரி என இருந்ததை புதுச்சேரி என்று அழைத்தனர். இச்சிறு நிலத்தை மீட்டு புதிய நாடு செய்வோம்.
பாம்புச்சேரி என்ற பழைய பெயரால் அழைப்போம். கிழவரே, இளம் வெடியலில் பாம்புச்சேரிக்கு சென்று விடுவேன். உயிருடன் இருந்தால் மீண்டும் வருவேன். இந்திய உபகண்டத்தில் கருணாகரணத்துக்கு கைப்பிடி அளவு தனிநாடு. வரலாற்றில் இது சாத்தியமாகும். அந்த இளைஞன் படுத்ததும் உறங்கிவிட்டான். குரட்டையொளியில் கோயில் அதிர்ந்தது. சிவனை விட பெரிய புரட்சியாளன் புவிமிசையார்? செம்புலி வாய்விட்டு கேட்டுக்கொண்டார். அத்தியாயம் 8 நிறைவடைந்தது.